Hi friends, welcome back to my channel Cooking Dot. Friends, இது என்ன செடி அப்படின்னு பார்த்துட்டு இருக்கீங்களா? ஏற்கனவே நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. சௌசௌ செடி. இதுதான் வந்து சௌசௌ செடி. நான் எங்கள் வீட்டில் வந்து வளர்த்துருக்கேன். இதை வந்து எப்படி நம்ம வந்து வீட்டில் ஈஸியாக நம்ம கிச்சன்லேருந்தே வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எவ்வளோ அழகாக எவ்வளோ ஹைட்டு வளர்ந்துருக்கு பாருங்கள். இதை நம்ம வந்து ஈஸியாக வீட்டிலே வளர்த்துடலாம். ஸோ இது எப்படி வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி வீடியோவில் போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு நான் வந்து நம்ம கடையில் வாங்கின சௌசௌவே எடுத்திருக்கேன். இதை வந்து ஒன்று பாருங்கள், நம்ம நான் கவரில் கட்டி வைக்கும் போதே ஒன்று வந்து முளைச்சிருந்தது. நீங்கள் வந்து கடையில் வந்து முத்துன சௌசௌ வந்து கேட்டே வாங்கலாம். முத்துன சௌசௌ இருந்தால் கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா வாங்கி கவரில் கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு இந்த மாதிரி அது வந்து கொஞ்சம் முளைக்க ஆரம்பிச்சிரும். இது பாருங்கள், இது வந்து எவ்வளோ அழகாக வந்து முளைச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இது மேலே ஸ்கின்னு தான் வந்து ஒரு மாதிரி அழுகுன மாதிரி இருக்குது. மற்றபடி வந்து சூப்பராக வந்து முளைச்சி வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஒன்று முளைச்சி வந்ததை நான் வந்து டம்ளரில் ஏற்கனவே வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இது வச்சுருக்கேன். எவ்வளோ அழகாக வந்து வந்திருக்கு பாருங்கள். வேர் சூப்பராக வேர் வந்திருக்குல்ல. இது நம்ம அந்த காயிலேருந்து நம்ம பிரித்து எந்த அளவுக்கு வெளியில் அந்த கொட்டையை வந்து எடுத்து வைக்கிறோம் அப்படின்றது தான் வந்து இதே. அந்த கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சுனாலும் அது வந்து வராது. அதனால் அதை எடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக எடுங்க. இதுக்கு இன்னொன்று தண்ணி வந்து ரொம்ப மெயினு. க டம்ளர் வந்து கொஞ்சம் அடியில் வந்து குழியாக இருக்கிற மாதிரி பார்த்துங்க, கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி. உள்ளே வந்து எப்படி வேர் வர்றதுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கு பாருங்கள். அது வழியால் தான் இலை வரும் நமக்கு. இப்போ இந்த தண்ணியை ஊற்றிட்டு நம்ம வந்து புதுசாக தண்ணி மாற்றிட்டு இதை வச்சிடலாம். இதை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். தண்ணி வந்து ரொம்ப கொஞ்சமாக ஊற்றுங்க, நிறையா வேண்டாம். அந்த வேர் நனையிற அளவுக்கு இருந்தால் மட்டும் போதும் நமக்கு. இல்லைன்னா வந்து சீக்கிரமாக வந்து அழுகிடும். அவ்வளோதான். இதை நம்ம வச்சிடலாம். இதை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இப்போ இதையுமே வந்து இந்த காயை நம்ம கட்டி அப்படியே வந்து திரும்பி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இன்னொரு ஒரு நாள் கழித்து பார்த்திங்கன்னா, நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா முளைச்சி வந்திருக்கும். ஸோ இதை அப்படியே நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் நம்ம வந்து நார்மலாக காய வைப்போம்ல, அந்த ட்ரேயில் நம்ம இதை வச்சுட்டா போதும். இப்போ செகண்ட் டே பாருங்கள், உள்ளே பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த விதை அந்த இலை வந்து அழகாக முளைச்சி வெளியில் வருதுன்னு சொல்லிட்டு. தண்ணி அளவு தான் இதில் ரொம்ப முக்கியம் நமக்கு. தண்ணி பாருங்கள் எவ்வளோ கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஜஸ்ட் அது நனையிற அளவுக்கு இருந்தால் போதும். இந்த இலை வர பகுதியெல்லாம் நனையிற அளவுக்கு நம்ம போட்டிருந்தோன்னா அழுகிடும் தண்ணி. அதனால் தண்ணி வந்து ரொம்ப இம்பார்ட்டனு. இப்போ பாருங்கள், வேர் நேற்று பார்த்ததை விட இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ அழகாக வேர் வந்து நமக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குல்ல. அந்த டம்ளர் சைஸுக்கே அழகாக வளைஞ்சு வளைஞ்சு வேர் வந்திருக்கு. உள்ளேயுமே பாருங்கள், நமக்கு இங்கே சைடில் பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும் எவ்வளோ அழகாக வந்து இலை வந்து வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குல்ல. இப்போ கவரில் இருக்கிறத நம்ம பார்த்துடலாம். கவரில் பாருங்கள், நல்லா அழகாக வந்து முளைச்சி இதுவும் நல்லா ரெண்டு வேர் வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணிடலான்னா, இதை வந்து இந்த காயிலேருந்து நம்ம பிரித்து வைக்கலாம். ஒரு சிலர் காயோடே வைப்பாங்க, பட் நான் காயோடு வைக்கிறதில்ல. இதுக்கும் வந்து இன்றைக்கி ரெண்டாவது நாள் தண்ணியை மாற்றிட்டு நம்ம இதை வந்து போட்டுடலாம்.
இன்னும் கொஞ்சம் லைட்டாக முளைச்சதுக்கப்புறம் கூட நீங்கள் வைக்கலாம். இல்லை இதே இப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுனால நீங்கள் மண்ணுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காயை நம்ம வந்து கட் பண்ணி இதில் இருக்கிற அந்த விதையை வந்து நம்ம வந்து பார்த்து பத்திரமா வந்து வெளில எடுத்துடலாம். இந்த விதை வந்து கொஞ்சம் கூட டேமேஜ் ஆகக்கூடாது. நீங்கள் இந்த மாதிரி வந்து ஸ்ப்ளிட் பண்ணி எடுக்கும்போது காய் வந்து உங்களுக்கு விரிஞ்சிருச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த நடுவில் வந்து அந்த இலை வந்து வராது. அதனால் அந்த விதை வந்து ரொம்ப வந்து டேமேஜ் ஆகாத அளவுக்கு ரொம்ப பார்த்து கொஞ்சம் ஹேண்டில் பண்ணி எடுங்க. சைடில் இருக்க காயெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுட்டு எடுக்கலாம். காயோடு நம்ம நடும்போது என்ன ஆகும்னா முளைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் நாள் ஆகும். ஏன்னா சைடில் இருக்கிறதெல்லாம் அழுகி அதுக்கப்புறம் உங்களுக்கு நடுவில் வந்து முளைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம இந்த மாதிரி வந்து ஏற்கனவே என்னோடய சேனலில் வந்து மாங்கொட்டை வீடியோ வந்து போட்டிருப்பேன். மாங்கொட்டையிலேருந்து எப்படி வந்து மாமரத்தை வந்து வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதே மாதிரி தான் ஒரு சிலர் அதில் வந்து பருப்பு எடுத்துகிட்டு வைங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. பட் நான் அந்த மாதிரி கொட்டையாக வைக்கும் போதே நமக்கு அதில் வந்து ஸ்ப்ரெட் ஆகி நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு. இதையும் நம்ம இதே அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு தடவை கழுவிட்டு இதே அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வச்சிடலாம். அவ்வளோதான். அங்கே பாருங்கள், சூப்பராக நம்ம வந்து மண்ணுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோன்னே செடி வந்து சூப்பராக வந்து வளர்ந்துட்டுருக்கு. இதோட அப்டேட்டை வந்து கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வந்து கம்மிங் வீடியோஸில் வந்து தரேன். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். இவ்வளோ தான் ஈஸியாக வந்து நம்ம சௌசௌ வந்து வீட்டிலேயே வளர்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்த வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் குக்கிங் டாட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கும் பக்கத்தில் இருக்க டிங் டிங் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங். பாய்.